அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வேதமாகும், வழிகாட்டுதலில் சிறந்தது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த இந்த மார்க்கமாகும். யார் இந்த மார்க்கத்தில் அல்லாஹுவின் தூதர் சொல்லாத, செய்யாத, அங்கீகரிக்காத ஒரு புதுமையை புகுத்துகிறாரோ அது காரியங்களில் மிக கெட்ட காரியமாகும். ஒவ்வொரு புதுமையும் நூதனமாகும், ஒவ்வொரு நூதனமும் வழிகேடாகும், ஒவ்வொரு வழிகேடும் நரகில் கொண்டு சேர்க்கும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் பல்வேறு விதமான மனிதர்கள் வசிப்பதை பார்க்கின்றோம். ஒவ்வொரு மனிதருக்கும் தான் எதை சரி என்று காணுகின்றாரோ அதை தன்னுடைய கொள்கையாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில் அதை பின்பற்றி நடக்கக்கூடுவதையும் பார்க்கிறோம். இப்படி எல்லா மனிதர்களும் இந்த அடிப்படையில் தான் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறார்கள். இன்றைக்கு இந்த அல்லாஹுவின் ஆலயத்திலே இங்கே குழுவி இருக்கக்கூடிய நாமும் நம்முடைய வாழ்க்கையின் லட்சியமாகவும் கொள்கையாகவும் ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்கோம். அது என்ன அது என்று சொன்னால், அல்லாஹுடைய இந்த மார்க்கத்தை, நேர்வழியை, அதை தான் நான் பின்பற்றுவேன். இதை தவிர்த்து வேறு யார் கொண்டு வந்த மார்க்கத்தையும் நான் பின்பற்ற மாட்டேன். என்னுடைய வாழ்வின் எல்லா பகுதியிலும், என்னுடைய வாழ்வில் நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, நான் என்னுடைய வாழ்வில் நான் எனக்கு நானே செய்து கொள்ள வேண்டிய கடமைகளாக இருந்தாலும் சரி, பொருளாதாரத்தை ஈட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை செலவு செய்வதாக இருந்தாலும் சரி, இன்ன பிற காரியங்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் கொண்டு வந்த நேர்வழியின் அடிப்படையில் தான் நான் என்ன செய்வேன், அந்த காரியங்களை அமைத்து கொள்வேன் என்ற ஒரு கொள்கையில் இருக்கிறத பார்க்குறோம். அல்லாஹ் ஒருவன் தான், அவனுடைய தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தையும் தூதருடைய வாழ்க்கையில் அவர்கள் அவருடைய வாழ்ந்து காட்டிய விதத்தையும் தான் என்னுடைய வாழ்க்கையில் நான் பின்பற்றுவேன் என்பதை கொள்கையாக கொண்டு இருக்கின்றோம். இப்படி கொள்கையாக கொண்டு இருக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையில் இந்த கொள்கையினுடைய யதார்த்தங்கள் பிரதிபலிக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயமா இல்லை. உதாரணத்திற்கு நாம் சரியான கொள்கையில் இருக்கின்றோம். அல்லாஹ் நமக்கு அந்த கொள்கையை கொடுத்துருக்கான், விளங்க வைத்திருக்கின்றான், ஏற்றுக்கொண்டுட்டோம், அந்த கொள்கை தான் நமக்கு சரியான கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு பிறரை பார்த்து என்ன சொல்றோம், நேர்வழியில் நீங்கள் இல்லை, அல்லாஹ் கொண்டு வந்த அந்த மார்க்கத்திற்கு முரணாக உங்களுடைய கொள்கை இருக்கு, அல்லாஹ் ஒருவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்கின்றான். அல்லாஹுவை வணங்கிய நிலையிலே, அல்லாஹுவை கடவுள் என்று ஏற்றுக்கொண்ட நிலையிலேயே அவனுக்கு இணை வைத்து வணங்கக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்கிறீங்க. அதனால அல்லாஹ்வின் நேரான பாதையில் நீங்கள் இல்லை என்பதை நம்ம என்ன செய்யறோம், சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் தான் நேர்வழியில் இருக்கின்றோம் என்று சொல்லதை பார்க்கிறோம். ஆனால் நம்முடைய காரியங்களை அமைத்துக் கொள்வதிலே, அந்த கொள்கையை செயலாக மாற்றுவதிலே எந்த மக்களை நாம் விமர்சிக்கின்றோமோ அந்த மக்களை விட பின்னாடி இருக்கிறோம். நாம் யாருக்கு நேர்வழி இல்லை என்று சொல்கின்றோமோ அவர்கள் கொண்ட கொள்கையில எவ்வளவு உறுதியாக இருக்கிறாங்க. ஆனால் அசத்தியத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு உறுதி கூட அந்த அவருடைய கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பதை அதை செயல்படுத்தக்கூடிய விதத்தில் சத்திய கொள்கையில் இருக்கக்கூடிய நமக்கு என்ன இருக்கு, அந்த அளவிற்கான செயல்பாட்டிற்கான ஒரு வழிபாடுகள் வழிமுறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். அல்லாஹ் இந்த உலகத்திலே நம்மை படைத்து வாழ்வதற்கான எல்லா வசதிகளையும் அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சுட்டான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நல்லடியார்கள் எப்படி அல்லாஹ்வை பிரார்த்திப்பார்கள், இறைவா இந்த உலகத்தில் நீ எதையும் வீணுக்காக படைக்கல. அப்ப அல்லாஹ் என்ன செய்யல, ஒரே ஒரு அணு அளவு பொருளாக இருந்தால் கூட அல்லாஹ் என்ன செய்யல, வீணுக்காக படைக்கவில்லை. அப்ப அல்லாஹ் இந்த அளவுக்கு எல்லாவற்றையும் அளந்து சரியாக படைத்திருக்கும் போது அந்த நியமத்துகளை எல்லாம் அருள்களை எல்லாம் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது என்ன செய்கிறோம், அல்லாஹுக்கு நன்றி கெட்டவர்களாக இருக்கின்றோம். உதாரணத்திற்கு அல்லாஹ் ஒரு மனிதருக்கு இந்த உலகத்தில் வாழும்போது, உதாரணமாக ஒரு எடுத்துக்கோங்க, ஒரு மருத்துவருக்காரர் எடுத்துங்க. ஒரு மருத்துவர் என்ன செய்வார், நமக்கு ஏற்பட்ட நோய்க்கு நிவாரணம் கொடுப்பார். ஒரு சின்ன தலைவலி ஜுரம் அப்படின்னா அதுக்கு மாத்திரை கொடுப்பார், ஊசி போடுவார். அதே நேரத்தில் மிகப்பெரிய வியாதிகளாக இருந்தால் கேன்சர், இந்த மாதிரி ஹார்ட் டிசீஸு, மற்ற மற்ற கிட்னியில் உள்ள வியாதி, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கு சில அறுவை சிகிச்சைகளை செய்து என்ன செய்வார், அதை நீக்குவார். அப்போ நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அதற்கு வைத்தியம் செய்த மருத்துவரை அவ்வளவு நன்றியோடு பார்க்குறோம். எவ்வளவு பெரிய ஆப்ரேஷன் எனக்கு செஞ்சிட்டார் இவர், என்னுடைய வாழ்நாளை என்ன செஞ்சிட்டாரு, நான் என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய வாழ்நாளில் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தேன், அந்த சிரமத்தை நீக்கி விட்டாரே, எனது உடல் உறுப்புகளில் ஏற்பட்ட ஒரு குறையை நிவர்த்தி செய்து விட்டார் அப்படின்னு சொல்லி ரொம்ப உயரத்தில் வச்சு அந்த மருத்துவரை பார்க்குறோம். அந்த உடலில் உள்ள உறுப்புகளினுடைய பழுதுகளை நீக்கிய மருத்துவரையே இத்துணை நன்றியோடு பார்க்கிறோம்னு சொன்னால், அந்த உடலை என்ன செய்ய, அதுக்கு நம்ம இவர் மருத்துவருக்கு என்ன செய்யணும், சும்மாவும் செய்யறதில்லை, அவர் அதற்கான தொகையை கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சின்ன சின்ன வைத்தியம்னா 50,000 60,000 இப்படி செலவாகுது. பெரிய வைத்தியம் என்று சொன்னால், பெரிய நோய் என்று சொன்னால் பல லட்சங்கள் செலவாகக்கூடிய நோயெல்லாம் இருக்குது. 25 லட்சம் 30 லட்சம் இவ்வளவுலாம் செலவு பண்ணி அந்த மருத்துவர் நமக்கு சிகிச்சை அளித்த பின்பு அந்த மருத்துவரை அப்படியே நன்றியோடு பார்க்கிறோம். மருத்துவர் இவர் மட்டும் இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும், சரியான நேரத்தில் இவர் எனக்கு சிகிச்சை அளித்ததன் விளைவுதான் இன்றைக்கு நான் என்ன செய்கிறேன், மக்களுக்கு மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றன மக்கள் பேசுவதை பார்க்குறோம். ஒரு பெய்டு சர்வீஸ், கொடுத்த பணத்திற்கு சேவை செய்தார். அதே நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், மிகப்பெரிய அளவில் அவருக்கு நன்றிக்கு செலுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறோம். ஒரு பழுதை நீக்கியவருக்கு இத்தனை பெரிய நன்றி கடன் என்று சொன்னால், அந்த உறுப்பையே இலவசமாக அல்லாஹ் படைத்தானே, அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா? நிச்சயமா இல்லைன்னு தான் சொல்லணும். எத்தனை பேர் அல்லாஹ்வை அனுதினமும் நினைக்கக்கூடிய வாயில் உணவு வைக்கும் போது இந்த உணவை கொடுத்த இறைவா உனக்கு நான் நன்றி உடையவனாக இருக்க வேண்டும் என்று எத்தனை பேர் பிரார்த்திக்கிறோம்.
ஏதோ ஒரு சாப்பாடு வீட்டில் இருக்கு, சாப்பிட்றோம், கையை கழுவுறோம், போயிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை சடங்காக வருகிறது, பிஸ்மில்லா என்ற வார்த்தைகள் சடங்காக வருகிறது. பிஸ்மில்லா என்ற வார்த்தைக்குள்ளே உள்ளத்துக்குள்ளே என்ன வருதா? இறைவா நீ தான் இந்த உணவை கொடுத்த, நீ கொடுத்தது உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய விதமாக நான் உன் பெயரை கொண்டே நான் இந்த உணவை தின்னு சாப்பிட துவங்குகிறேன் என்ற எண்ணம் நமக்கு வருதா? நிச்சயமா வரல. இன்னொரு அழகான உதாரணத்தை சொல்லணும் அப்படின்னா, அல்லாஹுக்கு நன்றி கெட்ட மனிதர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு, ஒரு மனிதன் என்ன செய்யறாரு? ஊனமுற்றவராக இருக்கார், நடக்க முடியல. அவருக்கு என்ன செய்யறாங்க? ஒரு மனிதன் என்ன செய்யறாரு? இவருக்கு இயலாமையில் இருக்கு, அவருடைய இயலாமையின் காரணமாக அவருக்கு ஒரு இலவசமாக ஒரு என்ன செய்யறாரு? 3 சக்கர வாகனத்தை வாங்கி கொடுக்குறாரு. அந்த 3 சக்கரத்தில் அவர் வாங்கி போயிட்டு இருக்கும்போது, பயணித்து கொண்டு இருக்கும்போது எங்கே ஒரு இடத்துல என்ன செய்யுது, அந்த வாகனம் என்ன செய்யுது, பழுதாகி விடுகிறது, வீணாகி போயிடுச்சு. அதை என்ன செய்யறாரு? இவர் இக்கட்டான சூழ்நிலையிலே இவர் முடியாதவராக இருக்கிறார், இறங்கி போய் எங்கே எதையும் செய்ய முடியாத நிலையில் அந்த வழியே வந்த ஒருவர் அவருக்கு உதவி செய்கிறான்னு வச்சுக்குவோம். அந்த வாகனத்தில், அந்த 3 சக்கர வாகனத்தில் ஏற்பட்ட பழுதை நீக்கி கொடுக்குறார். அப்போ அவருடைய உள்ளம் எப்படி இருக்கும்? அவருக்கு நன்றி செலுத்தக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அவருக்கு ரொம்ப என்ன செய்வார்? ரொம்ப நன்றிங்க, நீங்கள் வந்து இக்கட்டான ஒரு சூழலை உதவிட்டீங்க, உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணுறேன், அது பண்ணுறேன்னு அவர் நம்ம சொல்கிறோமா இல்லையா? இந்த இவருக்கு நன்றி செலுத்தக்கூடிய நாம் இந்த வாகனத்தை வாங்கி கொடுத்த ஒருவருக்கு நன்றி மறுத்தோம்னு வச்சுங்க, இவருக்கு செலுத்திய நன்றி நன்றியா அல்லது வெற்று வார்த்தையா? ஒரு வாகனத்தை வாங்கி கொடுத்தவருக்கு நாம் நன்றி மறந்துட்டோம், அந்த வாகனத்தை பழுது நீக்கி கொடுத்தவருக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக இருக்கிறோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான எல்லாவற்றையும் படைத்திருக்கின்றோம். இன்றைக்கு நவீன விஞ்ஞானம் என்ன செய்யுது? நம்மளுடைய பார்வையில் விஞ்ஞானம் எப்படின்னா, அல்லாஹ் இஸ்லாத்தை எட்டி கூட பார்க்காத அளவுக்கு தான் விஞ்ஞானம் இருக்கு. அல்லாஹ் படைத்திருக்க படைப்புகளையும் அற்புதங்களையும் விஞ்ஞானத்தால் 1% கூட நெருங்க முடியலை. அல்லாஹ்வின் படைப்புகளை நெருங்க முடியாத விஞ்ஞானம் தான் சொல்லுவோம். அப்படி இருந்தால் கூட அந்த விஞ்ஞானம் இன்றைக்கு பார்க்கணும், அப்படியே கண்டுபிடிச்சு சொல்றான். இந்த சூரியன் வருதா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், சூரியனையும் சந்திரனையும் அறிவுடைய மக்களுக்கு அதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம்? சூரியனும் சந்திரனும் மாறி மாறி வருவதில் அறிவுடைய மக்களுக்கு மிகப்பெரிய சான்றுகளை வைத்திருக்கோம் அல்லாஹ் சொல்றான். இன்றைக்கு விஞ்ஞானம் சொல்லுது, கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கங்கா மருத்துவமனையில் உள்ள ஒரு அந்த எலும்பியல் எக்ஸ்பர்ட் ஒரு ஆள் சொல்றாரு, மருத்துவர் சொல்றாரு, சூரிய வெளிச்சம் இல்லைன்னு வச்சுங்க, நம்மளுடைய எலும்புகள் எல்லாம் அப்படியே மாவு மாதிரி போயிருமா. மைதா மாவை பிணைஞ்சு வச்சா எப்படி, இப்போ எப்படி அப்படி நம்ம எலும்பு, ஒவ்வொரு எலும்புகளும் எவ்வளவு திடகாத்திரமா இருக்கு, அடிச்சா உடையுது தவிர என்ன அது வளைஞ்சு போகுது அப்படி இல்லை, அவ்வளவு பலமிக்கதா இருக்கு. இந்த எலும்புகள் எல்லாம் சூரியன் ஒரு 10 நாளைக்கு வர்றதை நிப்பாட்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, சூரிய ஒளி நம்ம மீது படவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், இது என்ன தெரியுமா ஆகுமா? அப்படியே எலும்புகள் எல்லாம் பனைஞ்சு வைச்ச மைதா மாவு மாதிரி போயிருமா. இன்றைய அறிவியல் உலகம் சொல்லுது, மருத்துவ உலகம் சொல்லுது. அல்லாஹ் சொல்றான், அந்த சூரியனையும் சந்திரனையும் நான் மாறி மாறி வர செய்கிறோமே, அதில் அறிவுடைய மக்களுக்கு சான்று இருக்குன்னு சொல்கிறான். அல்லாஹ் எத்தனை பெரிய அருட்கொடைகள் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் சூரியன் வருது போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சூரியன் வருவதற்கும் மறைவதற்கும் நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நம்ம இருக்கின்றோமான்னு பார்த்தா இல்லைன்னு தான் சொல்றோம். அந்த அளவுக்கு நம்ம என்ன நன்றி மறந்த மக்களாக இருக்கின்றோம் அல்லாஹுக்கு. அல்லாஹ் எத்தனை அருட்கொடை செஞ்சிருக்கான். ஒரு ஹாலில் 10-100 பேர் இருக்கும், அந்த ஹாலில் உட்காந்துருக்கோம். ஒரு மருத்துவமனையில் என்ன செய்கிறாங்க, 10 பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஒருவருக்கு ஆக்சிஜன் கிடைக்க மாட்டேங்குது. அதே அறையில் தான் அவருடைய அட்டெண்டர் இருப்பார், அவருக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய நர்ஸ் இருப்பாங்க, மருத்துவர் வருவார், எல்லோருக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும். அந்த நோயாளிக்கு மட்டும் ஆக்சிஜன் கிடைக்காது. ஏன்? அந்த ஆக்சிஜனை எடுத்து ரத்தத்தில் கலக்கக்கூடிய அந்த நுரையீரல் சரியாக வேலை செய்யலன்னு அர்த்தம். இருக்கும், ஆனால் வேலை செய்யாது. அதை நுரையீரலை வேலை செய்யக்கூடிய விதத்தில் அல்லாஹ் கொடுத்துருக்கானா இல்லையா? அது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஆக்சிஜன் தான் நம்ம எப்படி சாப்பிட்றோம், நம்முடைய வயிற்றுக்கு எப்படி பசி தீர்ப்பதற்கு உணவு இருக்குதோ அதன் மாதிரி உடலுக்குள்ள தேவை இருக்கும், உடலுடைய பசி இருக்கா இல்லையா? அந்த உடற்பசிக்கு ஆக்சிஜன் ரொம்ப முக்கியம். ஆக்சிஜன் நுரையீரல் என்ன செய்யுது அப்படின்னா, ஆக்சிஜனை உள்ளே இழுத்து அப்படியே ரத்தத்தில் போய் கலந்து ஹைட்ரஜன் மற்ற மற்ற ரத்தத்தில் நாம் சாப்பிடக்கூடிய உணவில் உள்ள சத்துக்கள்லாம் அதில் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்துட்டு உடலில் இருக்கக்கூடிய எல்லா பாகத்துக்கும் அப்படியே ரத்தம் டிராவல் பண்ணி போயிட்டு வருது. அப்படி டிராவல் பண்ணி போயிட்டு வரும்போது எல்லா சத்துக்களையும் தேவையான இடத்திற்கு போய் சேர்க்குது அது. இப்போ நீங்கள் வந்து ஒரு உடம்புல மனுஷனுக்கு வந்து மூச்சு விட முடியலன்னு வச்சுங்க, மரணிச்சு போயிடுவான், மரணித்து விடுவான் மனுஷன். அப்போ ஏன் மரணிக்கிறான் அப்படின்னு சொன்னால், இந்த மூச்சு போய் ஆக்சிஜன் உள்ளே போய் ஆக்சிஜனோடு சேர்ந்து ரத்தம் உடலில் ஓடினால்தான் அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கான், எல்லாம் சேர்ந்தா தான் ரத்தம் ஓடும். அப்படி ஆக்சிஜன் உள்ளே போகலைன்னா ரத்த ஓட்டம் நின்று போயிடும். ரத்த ஓட்டம் நின்று போயிருச்சுன்னா உயிர் போயிடும். இப்போ இவ்வளவு அழகான ஒரு செயல்பாட்டை 5 பைசா நம்மகிட்ட வாங்காமல் எல்லா அருட்கொடையும் நமக்கு செய்து கொடுத்து மிக இலகுவாக நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில் எல்லாம் அமைச்சு வச்சிருக்கானா இல்லையா? இந்த நிலை நமக்கு ஒரு நிமிஷம் மாறினா, ஒரு அரை நிமிஷம் மாறினா, ஒரு 10 நிமிஷம் மாறி போயிடுச்சுன்னு வச்சுங்க, நமக்கு இந்த நிலை கிடைக்கலன்னு வச்சுங்க, என்ன ஆகும்னா வாழ்நாள் நமக்கு எவ்வளோ காலத்தை அல்லாஹ் வாழ்நாளாக இந்த உலகத்தில் விதித்திருக்கின்றானோ அத்துணை நாளுக்கும் இலவசமாக நாம் ஆக்சிஜனை சுவாசிக்கிட்டு இருக்கோம். ஒரு சமீபத்தில் எல்லாருமே படிச்சிருப்பீங்க இந்த செய்தியை, முகநூலில் வந்த செய்தி இது. ஒரு மனிதர் வயோதிகரை ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, போய் மருத்துவமனையில் அனுமதிக்கிறாங்க. ஜெர்மனியில் நடந்த உண்மை சம்பவம் இது, பரவலாக எழுதப்பட்ட சம்பவம், பரவலாக படித்த சம்பவம். அப்புறம் என்ன செய்கிறாரு அப்படின்னா, அனுமதிக்கப்பட்டு ஒரு சில நாள் ஆனவுடனே அங்கே மருத்துவர் சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் சுவாசிக்கிறத நீங்கள் சிரமப்படுறீங்க, உங்களுக்கு செயற்கை சுவாசம் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு ஒரு நாளைக்கு 5000 பவுண்ட் செலவாகும் அப்படின்னு சொன்னோடனே அந்த மனிதர் அழ ஆரம்பிச்சிடுறார். அப்போ அந்த மருத்துவ குழுவெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க, நீங்கள் என்ன செய்யுங்க, பணம் இவ்வளோ செலவாகுமே, நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக அந்த தொகையை நாங்களே செலுத்துகிறோம் அப்படிங்கிறாங்க. அந்த முதியவர் சொன்ன செய்தி தான் மனிதர்களுக்கு ஒட்டுமொத்த மனித குலத்திற்குமான படிப்பினை. அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, காசுக்காக நான் அழலை, என்னோட கொடுக்கறதுக்கு காசுலாம் இருக்கு, ஆனால் என்னுடைய 60 65 ஆண்டு காலம் என்னை படைத்த கடவுள் என்ன செய்றார், இறைவன் என்ன செய்றாரு, இலவசமாக எனக்கு இந்த சுவாசத்துக்கு சுவாசிக்கக்கூடிய தன்மை கொடுத்துருக்காரா இல்லையா? வெறும் நுரையீரல் இருந்தாலும் காற்றில் இருந்து ஆக்சிஜன் இருந்தாலும் அதை அந்த சுவாசிக்க அந்த ஆக்சிஜனை எடுத்து உள்ளே ரத்தத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய தன்மை நுரையீரலுக்கு இருந்தால்தான் மனிதன் உயிர் வாழ முடியும். அதை எனக்கு கடவுள் இலவசமாக கொடுத்தாரா இல்லையா? அதை நினைத்து தான் நான் அழுகுறேன் அப்படிங்கிறார். இப்படி ஒரு நிலை நமக்கு கூட வரலாம். இன்றைக்கு ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹுக்கு நன்றி மறந்தால், அவனுக்கு நன்றி செலுத்துவதை நாம் மறந்தால் நமக்கும் இப்படி ஒரு நிலை வரலாம். அன்னைக்கு நாம் என்ன செய்வோம்? அன்றைக்கு நினைத்து பார்ப்போமே தவிர அல்லாஹ் கொடுத்த ஆரோக்கியத்திலே அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துவதை போல் அன்றைக்கு நன்றி செலுத்தினா அதை எடுத்துக்கோனா? எல்லா வசதிகளோடும் எல்லா வலிமையோடும் திடகாத்திரமோடும் வாழக்கூடிய மனிதன் எனக்கு இந்த உலகத்தில் எந்த தேவையும் இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடிய நிலையில் என்னை படைத்த இறைவனை நான் திரும்பி பார்க்கின்றேன் என்று சொன்னால் அதுவும் என்னுடைய வயோதயத்தில் நான் என்னுடைய ரப்பை கையை ஏந்துவதும் ஒன்றாகுமா? எல்லா தேவைகளோடு மனுஷன் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து வசதிகளோடும் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது என்ன செய்யணும்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அப்படி இல்லை. மிக பிரதானமான விஷயம் தொழுகை. அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினா என்ன? இந்த கொள்கையை ஒரு மனிதன் ஏற்றுக்கொண்டான்னு சொன்னா அடுத்த நொடி என்ன ஆகும்? அவனுக்கு தொழுகை அவன் மீது கடமையாகும். அவன் தொழாமல் விட்டான் என்று சொன்னால் அது அவனுக்கு பாவமாக பதிய வைக்கப்படும். எத்தனை பேர் தொழக்கூடியவர்களாக இருக்கும்? அதாவது ஏகத்துவத்தை தன்னுடைய வாழ்க்கையில கொள்கையாக ஏற்றுக்கொள்ளாத மக்களை விட்டுருவோம். அவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. அவர்களை பற்றி சத்தியத்தை சொல்ல வேண்டும் என்ற கவலை இருக்கணும். இன்றைய உரைக்கு அவருக்கு தேவையில்லை. ஆனால் அல்லாஹுவை மட்டும்தான் கடவுள், அவனுக்கு இணை வைக்க மாட்டேன், எந்த ஒன்றையும் அவனுக்கு இணையாக்க மாட்டேன், இந்த தூதரை மட்டும்தான் பின்பற்றுவேன் என்று சொல்லக்கூடிய இந்த கொள்கையில் உறுதியாக ஏகத்துவத்தை பற்றி பிடித்திருக்கின்றோம் என்று சொல்லக்கூடிய நம்மிடத்தில் எத்தனை பேர் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவராக அந்த நேரத்திலே வந்து அல்லாஹுக்கு நான் அல்லாஹ் எனக்கு கடமையாக்கி இந்த கடமையை நான் அல்லாஹுக்கு என்ன செய்கிறேன், தொழக்கூடியவனாக இருக்கின்றேன்னு எத்தனை பேர் இருக்கும்? நிச்சயமா இல்லை. இவையெல்லாம் எதை நம்மை மறக்கடிக்க செய்யுது அப்படின்னா, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, நமக்கு சில கமிட்மெண்ட், நமக்கான சில வேலைகள் இந்த உலகத்தில் மிச்சம் இருக்கும்னு நினைக்கிறோம். எனக்கு 2 பொம்பளை பிள்ளை இருக்குது, அதை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதற்காக சில காலம் என்ன செய்ய முடியாதனால எல்லா நேரமும் பள்ளியில் வந்து தொழ முடியாது. நான் என்னோட கடுமையான வேலையினால நல்ல ஒரு பேக்கேஜ் எனக்கு கிடச்சிருக்கு. ஒரு 2 ஆண்டு காலம் இந்த வேலையை நான் இருந்தேன் என்று சொன்னால் எனக்கு எதிர்காலத்திற்கு தேவை 20 ஆண்டுக்கு தேவையான ஒரு ஊதியத்தை நான் சம்பாத்தியத்தை ஈட்டிடுவேன். அதனால இந்த 2 வருடம் என்ன செய்யறேன்னா சரியா தொழா கட்டியும் கூட இந்த வேலையை பார்க்க போறேன் அப்படின்னு நினைக்கிறோம்.
என் பிள்ளையை நான் படிக்க வைக்கணும், அதற்கு நிறைய பொருளாதாரம் தேவைப்படுது. அந்த பொருளாதாரத்தை நான் ஈட்ட வேண்டும் சொன்னால் ஐங்காலமும் பள்ளியில் போய் தொழுதுகிட்டே செய்கிற வேலையை நான் செஞ்சேன் அப்படின்னா என்னால் அந்த பொருளாதாரத்தை அடைய முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு 5 வருட காலம் நான் என்ன செய்கிறேன், பள்ளி அல்லாஹுவை சற்று மறந்தவனாக அல்லது அவ்வப்போது நினைக்கக்கூடியவனாக நான் இந்த ஊதியத்தை பெற்றுக்கொள்கிறேன். அதற்கு பின்பு நாம் வந்து அல்லாஹ்வை நான் வணங்கிக் கொள்கிறேன்னு நினைக்கிறோம். இன்னும் பல்வேறு நமக்கு பல கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, நமக்கு தேவைகள், இன்னும் பல்வேறு தேவைகள் நம்ம என்ன செய்கிறோம், நிறைவேற வேண்டும் என்று விரும்புகின்றோம். அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காகத்தான் அல்லாஹுவை மறந்தவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் என்னதான் செஞ்சாலும் சரி, நீங்கள் கடுமையாக உழைத்தாலும் சரி, உங்களுடைய பொருளாதாரத்தை வாரி இறைத்தாலும் சரி, மிகப்பெரிய அதிகாரத்திலிருந்து அந்த அதிகாரத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, என்னுடைய நாட்டம் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடியது எதுவுமே நடக்காதுன்னு சொல்றாங்க. என்ன சொல்றான் அப்படின்னா, நான் நாடி இருக்கேன், என்னுடைய நாட்டத்தில் அது இருக்கணும். அல்லாஹ் நாடாமல் எந்த ஒன்றும் உங்களுக்கு நடக்காது. உங்க பிள்ளைய டாக்டருக்கு சேர்க்கிறதா இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு வீடு கட்டுவதாக இருந்தாலும் சரிதான், அல்லது உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைப்பதாக இருந்தாலும் சரிதான். நீங்கள் இந்த உலகத்தில் எதை இலக்காக கொண்டு அந்த இலக்கை நோக்கி அல்லாஹ்வை மறந்த நிலையில் பயணிக்கின்றீர்களோ அந்த இலக்கு நிறைவேற்றப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வின் விதியில் இருந்தால் மட்டும்தான் அது நிறைவேறும். உங்களுடைய உழைப்பு நிறைவேற்றாது. அதுக்காக உழைக்கக்கூடாதுன்னு இல்லை, நாளைக்கு என்ன நமக்கு தெரியாது, கடுமையாக உழைக்கணும். அது எப்படி இருக்கணும் அந்த உழைப்பு? அல்லாஹுவையும் தூதரையும் மறந்த நிலையில் இருக்கக்கூடாது. அல்லாஹுவை நினைத்து கொண்டே உழைக்கணும். அல்லாஹ் சொல்றான், நீ என்ன நினைவு கூர்ந்தால் உன்னை நான் நினைவு கூர்வேன். எவையெல்லாம் இந்த உலகத்தில் என்னுடைய இலக்கு, என்னுடைய டார்கெட்னு வச்சு அதற்காக நாம் இந்த உலகத்திலே அல்லாஹுவை மறந்த நிலையில் நம்முடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்றோமோ அதெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் இருந்தால் நடக்கும். நம்ம என்ன செய்யணும்? இவையெல்லாம் என்னுடைய இலக்கு, இறைவா நான் உன்னை நினைவு கூறாமல் ஒரு நாளும் இருக்க மாட்டேன், உன்னை நினைவு கூர்ந்த நிலையில் இதை என்னுடைய இலக்காக வைத்திருக்கின்றேன் அப்படின்னு நாம் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் தான் நடக்கும், அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் நடக்காது. இன்றைக்கு நாம் எல்லோரும் என்ன செய்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளை என்ன செய்ய மருத்துவராக்கணும், பெரிய இன்ஜினியர் ஆக்கணும்னு நினைக்க கனவோட நம்முடைய இலக்கை இப்போ நிர்ணயிச்சுக்கிட்டு என்ன செய்கிறோம், அதற்காக உழைக்கின்றோம். தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே துறந்து என்ன செய்யறாங்க, பெற்றோர் வெளிநாடுகளிலே சென்று தன்னுடைய பிள்ளைகளுக்காக உழைக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் மருத்துவர் ஆயிடுறாங்களா? எல்லோரும் இன்ஜினியர் ஆயிடுறாங்களா? அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் யாரை வைத்திருக்கின்றானோ அவர்களுக்கு தான் அந்த அல்லாஹ் அதை வழங்குவான். அதே நேரத்தில் கடுமையான உழைப்பு இருக்காது, ஒரு இலக்கே இருக்காது. ஏதாவது படிச்சுட்டு போறான், உன் விருப்பமா, உன்னால முடிஞ்சதை படிக்காட்டி போய்க்க, நாளைக்கு சொர்க்கத்துக்கு போகணும், அதுக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கையை அமைச்சிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் என்ன செய்றாங்க? அப்படி சொல்லப்பட்ட பிள்ளைகள் பல பேர் இன்றைக்கு உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள், அறிவின் உச்சத்தை தொட்டிருக்கிறார்கள், மருத்துவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தேர்ந்தெடுத்த துறையில் வல்லுநர்களாக இருப்பதை பார்க்குறோம்.
அப்போ நாம் எதை மறந்துடுறோம் அப்படின்னா அல்லாஹை மறந்துடுறோம். அல்லாஹுவை நாம் நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் சொல்றான், என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன். என்னை நீங்கள் மறந்தால் அல்லாஹ் சொல்றான், நாளைக்கு மறுமையில் மனுஷன் வந்து நிற்கும் போது, உலகத்தில் வாழும்போது நீ என்னை மறந்தாய், இன்று அல்லாஹ்வாகிய நான் உன்னை மறந்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்வதாக குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ்வுடைய நினைவு, அல்லாஹ்வுடைய கவனத்தில் நாம் இருக்கணும். நாம் இந்த உலகத்திலே ஓடி ஓடி சம்பாதித்தாலும் அல்லாஹ்வுடைய கவனத்தினுடைய அல்லாஹ்வுடைய அருளிலிருந்து நாம் அப்புறப்பட்டு போயிட்டோம்னு வச்சுங்க, எதுவுமே நமக்கு நடக்காது. இந்த உலகத்தையும் இழந்து விடுவோம், நிரந்தரமான நாளை மறுமை வாழ்வையும் இழந்து விடுவோம். அதற்காக இந்த உலகத்திலே சம்பாதிக்கக்கூடாது, இலக்குகளை வைத்து அதற்காக முயற்சிக்கக்கூடாது, எதை அடைய வேண்டும் என்று நாம் என்ன செய்யக்கூடாது, விரும்பக்கூடாது என்ற நிலைக்கு வந்துவிடக்கூடாது. எதையும் அல்லாஹ் அனுமதித்த எந்த ஒன்றையும் என்ன செய்யலாம், நாம் இலக்காக வைத்து அதை அடைவதற்கு முயற்சி செய்யலாம். அந்த முயற்சி அல்லாஹும் தூதரையும் மறுக்கக்கூடிய மறந்த நிலையில் இருக்கக்கூடாதுதான். இன்றைக்கு நம்முடைய மக்களுடைய நிலை அப்படித்தான் ஆயிடுச்சு. நன்றி செலுத்துவதிலே தூரமாக இருக்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்களை அடைய வேண்டும் என்று என்ன செய்து, அந்த ஆசை, உலக இன்பத்தின் மீது உள்ள ஆசை நம்ம என்ன செய்து அல்லாஹுவை நன்றி மறக்க. அல்லாஹ் சொல்றான், அவங்களுடைய பிள்ளைகளும் உங்களுடைய செல்வங்களும் அல்லாஹுவை நினைவு கூறுவதில் உங்களை தடுத்து விட வேண்டாம். அல்லாஹ் எத்தனை அருட்கொடைகளை என்ன சொல்லியிருக்கான். அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி என்ன நீங்க துவங்குனீங்கன்னா உங்களால் எண்ணி முடிக்க முடியாது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் நாம் இருக்கிறோமா? நம்மை நாமே சுய பரிசீலனை செய்யணும். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை நினைவு கூறக்கூடிய மக்களாக தான் நாம் இருக்கிறோமா? நல்ல ஒரு ஆடை அணியும் போது காலணி அல்லாஹ் அழகா எத்தனையோ பேர் இந்த காலணி செருப்பு இல்லாமல் நடக்கும்போது அல்லாஹ் நம்மை செருப்போடு நடக்க வைத்திருக்கின்றானா இல்லையா? நம்மை அல்லாஹுவால் செருப்பு இல்லாமல் இந்த சுடக்கூடிய மணலிலும் கல்லிலும் ரோட்டிலும் நடக்க வைக்க முடியுமா? முடியாது. அல்லாஹ் நாடினால் நடக்க வைத்து விடுவான். அல்லாஹுக்கு நன்றி மறந்தவர்களாக நாம் வாழக்கூடாது. அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்களை எல்லாம் பார்க்குறோம். யாரெல்லாம் அல்லாஹ்வை மறுக்கிறார்களோ, யாரெல்லாம் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பாமல் பிற பிற மத பிற கொள்கையில் இருக்கின்றார்களோ அவர்களெல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. என்ன அல்லாஹ் இல்லைங்கிறான், அல்லாஹ்வை வணங்காமல் இருக்கான், அல்லாஹ் அப்போ எவ்வளவு வசதி வாய்ப்போடு வைத்திருக்கின்றான் என்பதை என்ன செய்கிறான் பார்க்குறோம். அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வை மறுக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்தின் வாசல்களை திறந்து விடுவோம், நீ நாசமா போ அப்படின்னு திறந்துடுவோம். அதை பார்த்துட்டு என்ன செய்யாதீங்க, உங்களுடைய மனதை அதன் பக்கம் திருப்பாதீர்கள். கஷ்டமாக இருந்தாலும் சரி, சிரமமாக இருந்தாலும் சரி, சாப்பிடுவதற்கு உணவே இல்லாமல் இருந்தாலும் சரி, உடுத்துவதற்கு ஆடை இல்லாமல் இருந்தாலும் சரி, என்னை படைத்த இறைவன் இதில் எனக்கு ஏதோ ஒரு நன்மையை வைத்திருப்பான். எனக்கு எதை வழங்கினானோ அதற்காக நான் என்னை படைத்த இறைவனுக்கு நன்றி செலுத்துவேன் அப்படிங்கிற உள்ளத்தில், ஆழமான இல்லத்தில் என்ன செய்யணும், விதையை வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு அருள் நமக்கு கிடைத்தாலும் சரி, எந்த ஒரு நன்மை நடந்தாலும் சரி, தீமை நடந்தாலும் சரி, இது என் இறைவன் புறத்திலே ஏதோ ஒரு நன்மைக்காக அல்லாஹ்வுடைய விதியில் தான் இது இயங்குகிறது. அல்லாஹ் இதை வெறுமனே எதற்காக என்ன செஞ்சிருக்க மாட்டான். ஒரு கெடுதலாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, வீணுக்காக இதை அல்லாஹ் ஆக்கியிருக்க மாட்டான். அல்லாஹ் ஒரு திட்டத்தோடு தான் இதை ஆக்கியிருக்கின்றான். என்ன செய்யணும்? அல்லாஹ்வுடைய விதியை பொருந்தி கொண்டு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால், நன்றி செலுத்துவது என்பது அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்வது. இப்ராஹிம் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இது காலலஹு ரப்புஹு அஸ்லிம். அல்லாஹ் இப்ராஹிம் நபி பார்த்து சொன்னானா, இப்ராஹிமே நீங்கள் என்ன அல்லாஹ் சொன்னா நீங்கள் கட்டுப்படுங்கள்னு சொன்னான். இப்ராஹிம் நபி உடனே சொன்னார், காலு அஸ்லிம் து லி ரப்பில் ஆலமீன், அகில உலகத்தின் இறைவனாகிய அல்லாஹுக்கு நான் கட்டுப்பட்டேன் என்று சொன்னார். அதனால தான் சொல்றான், அல்லாஹ்வின் தூதரை பார்த்து சொல்றான், முகமதே, இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்கள், அவருடைய அழகான முன்மாதிரி உங்களுக்கு இருக்கு. அகில உலகத்தின் அகில உலகத்திற்கு முன்மாதிரியான அல்லாஹ்வின் தூதருக்கு யாருக்கு முன்மாதிரி? யார் முன்மாதிரி? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஏன் அவர் நஹ்னு லஹு முஸ்லிமூன், அவர் முஸ்லீம்களில் ஒரு கட்டுப்பட்டோரில் இருந்தார். அல்லாஹ் பல இடங்களில் சொல்லி காட்டுகின்றான். அவர் ஒரு பிரார்த்தனை செய்கிறார் நமக்கு. என்ன பிரார்த்தனைனா, நம்மால் அந்த பிரார்த்தனை செய்ய முடியாது, அல்லாஹ் அதை சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா வபஸ் ஃபீஹிம் குலூப், ரப்பனா வபஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக யுஅல்லிமுஹும் இல்லாமல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹும் சொல்றார். இந்த பிரார்த்தனை நம்மளால செய்ய முடியாது, ஆனால் அல்லாஹ் அவர் செய்த பிரார்த்தனை நமக்கு சொல்லி காட்டுகின்றான். காரணம் என்ன தெரியுமா? அவர் அவர் வந்து அவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். என்ன பிரார்த்தனை அப்படின்னா, அவர் கேட்கிறார், இறைவா என்னுடைய சந்ததிகளை நபிமார்களை ஏற்படுத்து, உன்னுடைய சான்றுகளோடு அவர்களை நீ அனுப்பு. அவர் என்ன செய்வாங்க? உன்னுடைய கிதாபை, வேதத்தை அங்கே மக்கள்கிட்ட சொல்லி காமிப்பாங்க. இந்த உலகத்தில் இருக்க ஞானத்தை அவர்களுக்கு நீ கொடு, ஹிக்மத்தை கொடு. அவை இரண்டையும் கொண்டு அவர் என்ன செய்வாங்க? யுஸக்கீஹும், அவர்கள் தூய்மைப்படுத்துவார்கள் சொல்றாங்க. அல்லாஹுக்கு நன்றி கெட்டத்தனமாக வாழக்கூடிய மக்களிடத்திலே அல்லாஹ் தான் உன்னுடைய இறைவன், அவன் தான் உன்னை படைத்தான், உன்னுடைய முன்னோரை படைத்தான், இந்த உலகத்தின் வாழ்வதற்கான எல்லா வசதி வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த இறைவனுக்கு நீ நன்றியோடு இருக்க வேண்டும். அவனுக்கு நன்றி மறந்தவர்களாக இணை வைக்கக்கூடிய அசுத்தமானவனாக இருக்கக்கூடாது. அந்த அசுத்தத்தில் இருந்து அவர்கள் கிதாபை கொண்டும் ஹிக்மத்தை கொண்டும் அவர்கள் தூய்மைப்படுத்துவார்கள். தூய்மைப்படுத்துவதற்காக என்ன செய்றாங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ இந்த உலகத்தில் நாம் அறிவை பெற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது பொருளாதாரத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, அல்லது அதிகாரத்தை பெற்றுக்கொண்டாலும் சரி, இந்த உலகத்தில் எவையெல்லாம் இன்பம் என்று நினைக்கின்றோமோ அந்த இன்பத்தை நாம் அடையும் போதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பணும். அப்படி திரும்பினால்தான் அவனுக்கு நன்றி செலுத்துறான். இன்பங்கள் வரும்போதெல்லாம் இது என்னால் வந்தது, என்னுடைய அறிவால் வந்தது, என்னுடைய பொருளாதாரத்தால் வந்தது என்று மனிதன் நினைத்தான் என்று சொன்னால் அது அகம்பாவத்தை என்ன செய்யும்? காரூனை எப்படி அல்லாஹ் பூமியில் மூழ்கடிக்க செய்தானோ அது போலவே என்ன செய்யணும், நமக்கும் ஏற்படுத்திடுவான். அல்லாஹ் சொல்றான், யகூலு லஹு குன் ஃபயகூன், நான் ஒன்றை நாடினால் ஆகுன்னு தான் சொல்லுவேன், அது ஆயிரும். அதான் அல்லாஹ்வுடைய வல்லமை. அப்போ நமக்கு நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக இருந்தால் நம்முடைய இலக்காக இருக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகளுடைய கல்யாணம், நம்முடைய பிள்ளையின் நல்ல படிப்பு, பொருளாதாரம், எவையெல்லாம் இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எதற்காக அல்லாஹ்வை நன்றி மறந்தவனாக இந்த உலகத்தில் வாழ்கின்றானோ அவையெல்லாம் அல்லாஹ்வுக்கு செய்து கொடுக்க முடியாதா?
அல்லாஹ்வை மறக்காமல் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்தால் அல்லாஹ் நிச்சயமாக இந்த உலகத்திலும் நான் என்ன செய்ய சுகமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்துவான். நாளை மறுமையிலும் என்ன செய்வான்? அழகிய நிரந்தரமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பான். எனவே என்ன செய்யணும்? எல்லா நிலையிலும் எந்த ஒரு அருளை நாம் சுவைத்தாலும் சரி, ஒவ்வொரு நொடியும் அருள் தான், ஒவ்வொரு வினாடியும் அருள் தான். அந்த அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் சொல்லுவாங்களே, வினாடிக்குள் இருக்கக்கூடிய அந்த என்ன செய்ய அந்த அந்த நேரம் கூட அல்லாஹ்வின் அருள் தான். அல்லாஹ்வின் அருள் இல்லாமல், அல்லாஹ்வுடைய நியாமத்து இல்லாமல் என்ன செய்ய முடியாது? உலகத்தில் யாரும் வாழ முடியாது. அப்போ எல்லா நேரத்திலும் அல்லாஹ்வுடைய அருளை எண்ணி, அவன் எனக்கு செய்த அருட்கொடைகளை எண்ணி அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். நன்றியில் பிரதானமானது அல்லாஹுக்கு நன்றி செலுத்தல் மிக பிரதானமானது அல்லாஹுக்கு இணை வைக்காமல் இருப்பதும் அவனை குறிப்பிட்ட நேரத்தில் வணங்குவதுமாகும். இதிலிருந்து நாம் என்ன செய்யக்கூடாது? பின்வாங்காமல் இதை சரியாக நிறைவேற்றக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.